Hi friends, ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வித்யாசோபன் Vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கண்ணா அக்னி கணவனே கண்கண்ட தெய்வம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க ஆனால் வந்து அந்த கணவர்கள் எதுக்குமே உதவ மாட்டாங்கன்னு அப்புறந்தான் தெரியும் அக்னி அவள் எழுந்து போன பிறகும் கூட அவள் பேசிவிட்டு சென்ற வார்த்தைகள் என்னை தகித்தன என்ன பெண் இவள் படித்து பட்டம் பெற்று கௌரவமான குடும்பத்தில் பிறந்து நல்ல வேலையில் கை நிறைய சம்பளமும் வாங்கி கொண்டு இன்று காரும் நல்ல வேலையில் உள்ள பிள்ளைகளும் உள்ள ஒரு பெண்ணால் ஏன் என்றோ நடந்த நிஜத்தை சொன்னால் சகித்து முடியவில்லை உங்க மாதிரி பொழுது போகாத எழுத்தாளர்களுக்கு என்னை மாதிரி பெண்களின் வாழ்க்கை தான் கிடைத்ததா கதையாம் கதை எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க எங்கு கௌரவத்தை குலைக்க என்று முகத்தில் அனல் பறக்க கேட்டால் அவள் அவள் பெயர் வேண்டாம் அவள் என்றே குறிப்பிடுகிறேன் உன்னை பற்றி நல்லதாக தானே எழுதியிருக்கிறேன் நாம் எல்லோருமே வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சம்பவங்களை தாண்டி வந்தவர்கள்தானே என்றேன் நான் சமாதானமாக என்ன கஷ்டம் அப்படியே இருந்தாலும் அது என்னோடு அதிலும் என் ஹஸ்பண்டை பற்றி அப்படி மோசமாக எழுத நீங்கள் யார் என்றாள் அவள் இந்த கேள்வி நிஜமாகவே எனக்கு ஆத்திரத்தை கிளப்பியது நானும் கோபத்துடன் வெடித்தேன் பின்ன உன் கணவர் மிகவும் உத்தமராக இருந்தாராக்கும் என்றேன் ஏளனமாக அவள் என்னை முறைத்தாள் அவர் உத்தமரோ அதமரோ அதை சொல்ல நீங்க யாரு என்ன பொறுத்தவரை அவர் நல்லவர்தான் இன்னும் கொஞ்ச நாளில் அவரை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன் ஆனால் எந்த பாழாய் போனவன் என்ன சொன்னானோ அது பொறுக்காமல் தான் அவர் தன்னை தானே அழித்து கொண்டார் என் குடும்பமானத்தை நீங்க அனாவசியமாக வாங்கிட்டீங்க உங்களை மன்னிக்கவே முடியாது என் பிள்ளைங்க கிட்ட அவரை ரொம்ப நல்லவர்னு தான் சொல்லி வச்சிருக்கேன் தெரியுமா இந்த கதையை அவங்க படித்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க என்றால் ஆத்திரத்துடன் என்ன நினைப்பாங்க உன் உள்ள மதிப்பு அதிகமாகும் தங்கள் அம்மா தங்களை எவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவே வளர்த்து ஆளாக்கி ஆளாக்கியிருக்காங்கன்னு உன்னை பத்தி உயர்வாக தான் நினைப்பாங்க போதும் போதும் உங்க பசப்பு பேச்சு உங்க ஜாதிக்காரங்களுக்கே உங்க அகப்பாகம் திமிர் என்று அழ ஆரம்பித்தால் நான் திடுக்கிட்டேன் இதுல ஜாதி எங்கு வந்தது விஷயம் இதுதான் குடிகார கணவனை காதல் கல்யாணம் செய்து கொண்ட ஒரு பெண்ணின் இன்னல்கள் அவன் ஒரு நாள் குடிபோதையில் தன்னை தீக்கிரையாக்கி கொண்ட பிறகு அவன் குடும்பம் எப்படி முன்னேறுகிறது அவள் எப்படி தன்னையும் தன் குழந்தைகளையும் முன்னேற்றுகிறாள் என்பதுதான் நான் சமீபத்தில் எழுதி பத்திரிகையில் வெளியான சிறுகதை அது சந்தேகமில்லாமல் அவள் வாழ்க்கையை அடித்தளமாக கொண்டு என் கற்பனையையும் கலந்து எழுதிய கதைதான் சாதாரணமாக பத்திரிகைகளோ கதைகளோ படிக்காத அவளிடம் யாரோ எதேச்சியாக இந்த கதையை படித்துவிட்டு உன் கதை மாதிரியே யாரோ ஒருத்தர் எழுதியிருக்காங்க பார் என்று காட்டியிருக்கின்றனர் என்னுடன் வேலை பார்க்கும் அவளுக்கு நான் அந்த புனை பெயரில் கதை எழுதுகிறேன் என்று தெரியும் ஆகவேதான் அவள் புயல் போல் வந்து என்னிடம் நடத்திய மேற்படி உரையாடல் அவள் தேவையில்லாமல் ஜாதியை எழுத்து பேசியதும் எனக்கு சினம் தலைக்கேறியது உன்னைப்போல் கணவன் மேல் மூடபக்தி கொண்டுள்ள பெண்ணை நான் இன்றுதான் பார்க்கிறேன் இனிமேல் உன்னுடன் பேசினால் அது எனக்கு தான் அவமானம் தயவு செய்து வெளியே போ என்றேன் அவள் ச உங்கள மாதிரி பெண்கள் மூஞ்சியில இனிமே முழிச்சா கூட பாவம் என்று கடுமையாக சபித்துவிட்டு அழுது கொண்டே வெளியேறினாள் திடீரென்று எனக்கு மிகவும் ஆயாசமாக இருந்தது நம் நாட்டு பெண்கள் உண்மையில் என்றுதான் முன்னேறுவர் நிஜத்தை நிஜமாக பார்க்கும் பக்குவம் அவர்களுக்கு என்று வரும் நான் ஒரு பெண்ணாக அலுவலகத்தில் வேலை செய்பவளாக குடும்பத் தலைவியாக பெண்கள் மனசு புரிந்து கொண்ட பெண் எழுத்தாளராகவும் இருந்து இவளை இத்தனை நாட்களில் நான் எப்படி புரிந்து கொள்ள தவறினேன் என்று வருத்தம் ஏற்பட்டது நினைத்து பார்த்தால் இவள் அந்த நாட்களில் அந்த உதவாத கணவன் மேல் கண்மூடிய பாசம் வைத்திருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும் அந்த உயர்ந்த புருஷன் அவளை ஆளாக்கிய துன்பங்களுக்கு அளவே இல்லை கடன் வாங்கி கணவனுக்கு குடிக்க கொடுத்த கண்ணகி அவள் கணவனை கூடையில் தூக்கி கொண்டு போனால் நலாயினி என்பது புராணம் ஆனால் இவள் புருஷனின் நடத்தையால் ரகலை தாங்காமல் ஒவ்வொரு வீட்டுக்காரனும் மிரட்டிய மிரட்டியபோது ஒரு சாக்கு மூட்டையில் வீட்டு சாமான்களையும் மற்றொரு கையில் இரண்டு வயசு குழந்தையையும் தூக்கி கொண்டு வீட்டுக்காக தெருவில் அலைந்தவள் இவள் இவள் சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் பிடுங்கி கொண்டு போய்விடும் அந்த உத்தமனால் கண்டவர்களிடம் கடன் வாங்கிய பதிவிரதை இவள் ஆனால் இவை எல்லாவற்றையும் மீறிய ஒரு தன்னம்பிக்கை செருக்கும் அவளிடம் இருந்தது அந்த செருக்கின் தானோ இப்போது வந்து கத்தியதும் ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் கடவுளுக்கு அவள் மேல் கருணை பிறந்திருக்க வேண்டும் அதனால்தான் அந்த கணவன் பூட்டிய வீட்டுக்குள் தீ வைத்து கொளுத்தி கொண்டு மாண்டான் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள அவளுக்கு பல நல்ல இதயங்கள் உதவின அதையும் அவள் நல்ல முறையில் பயன்படுத்தி முன்னேறினாள் இது இருபது வருஷங்களுக்கு முன் நிகழ்ந்த நிகழ்வுகளை தான் நான் கதையாக எழுதி அவள் பெருமையை உயர்த்தியதாக நினைத்தேன் ஆனால் நடந்தது வேறு என்பதை மேலே நடந்த உரையாடல் உங்களுக்கு விளக்கியிருக்கும் இந்த நிகழ்ச்சி நடந்த சில நாட்களில் என்னுடைய நெருங்கிய உறவுக்கார பெண் ஒருத்தி தீ விபத்துக்குள்ளாகி ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் இருப்பதாக செய்தி வந்தது நான் அதிர்ச்சியடைந்தேன் ஏனெனில் அந்த பெண் மஞ்சு கிட்டத்தட்ட அவள் மாதிரிதான் காதல் கல்யாணம் இல்லை என்றாலும் கணவனே கண்கண்ட தெய்வம் கல்லானாலும் கணவன் மணாலனே மங்கையின் பாக்கியம் டைப் இவளுக்கு என்னாயிற்று எந்த வேலையிலும் நிலையாக இல்லாமல் இருமாப்புடன் பக்கம் பக்கமாக கடன் வாங்கி மனைவியை அடிமையாக நடத்தும் அழகான புருஷன் நிஜமாகவே ஒரு நல்ல அழகன் தான் பார்க்க அவனுடைய ஆண்மையின் அழகுதான் மஞ்சுவை அவனுக்கு அடிமையாக்கி இருக்க வேண்டும் அவனுடைய அவலட்சண குணம் நடத்தை எல்லாவற்றையும் மீறி அவனை நேசிக்க வைத்திருக்க வேண்டும் மஞ்சு ஏழை குடும்பத்திலிருந்து படிப்பறிவு இல்லாமல் வந்தவள் அப்படி கூட கணவன் ஒழுங்காக பணம் தராததால் வீட்டுக்கு இருந்த நர்சரி பள்ளியில் கிட்டத்தட்ட ஆயா வேலை பார்த்து தன் இரு குழந்தைகளையும் காப்பாற்றி வந்தாள் அவள் எப்படி இந்த விபத்துக்குள்ளானால் உண்மையில் அது விபத்து தானா நான் மஞ்சுவை ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தபோது உடலில் முகத்தில் பல தீக்காயங்களுடன் பார்க்கவே பயங்கரமாக படுத்திருந்தாள் அவளால் பேச முடியவில்லை கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது என்னடி மஞ்சு எப்படியாச்சு இந்த ஆக்சிடெண்ட் என்று கேட்டேன் மஞ்சு முகத்தை திருப்பி கொண்டாள் என் கேள்விக்கு பதில் கண்ணீர்தான் அவள் பேசும் நிலையிலும் இல்லாததால் அவள் அப்பா மற்றும் அண்ணன் ராமனிடம் பேசிவிட்டு வந்தேன் மஞ்சுவின் அண்ணன் ராமன் மட்டும் என்னிடம் சொன்னான் நான் எத்தனையோ தடவை மஞ்சுக்கிட்ட சொல்லிட்டேனக்கா நீ அந்த குடிகார புருஷனை விட்டுட்டு வந்துடு உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் காப்பாற்றுகிறேன் என்று அவ அப்ப பணம் வாங்கி பாளைய ஒழிய கேட்க பாட்டேன்னுடா என்றான் மிகுந்த வருத்தத்துடன் என்னதான் நடந்ததாம் என்றேன் நான் தெரியல அவ சொல்ல மாட்டேங்கிறா கேஸ் லீக் ஆனது தெரியாம தீக்குச்சிய கொளுத்தினேங்கரா என்றான் நான் மௌனமாக வெளியே வந்தேன் மஞ்சுவின் உடல்நிலை தேர கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் ஆயிற்று பலர் உதவியுடன் அவள் அண்ணன் அப்பா அம்மா தான் அவளை பார்த்து கொண்டனர் அந்த அழகான கணவன் ஆறு மாதத்தில் இரண்டு முறை தான் அவளை பார்க்க வந்தானாம் காசு எதுவும் தந்ததாக தெரியவில்லை அவன் வீட்டு மனிதர்களும் மஞ்சுவிடம் சற்று தான் நடந்து கொண்டனர் என்றனர் புருஷனுடன் சாமர்த்தியமாக குடும்பம் நடத்த தெரியாத துப்புக்கட்ட பெண் என்றாலாம் மஞ்சுவின் மாமியார் பெண்களுக்கு பெண்கள்தான் எதிரி என்பதில் சந்தேகமில்லை குறிப்பாக இந்தியாவில் மஞ்சு என்னை பார்க்க வேண்டும் என்று சொன்னதாக ராமன் எனக்கு ஒரு நாள் போன் செய்தான் நானும் சற்று குற்றவுடனு குற்ற உணர்வுடனேயே அவளை பார்க்க சென்றேன் அலுவலகம் குடும்பம் என் வேலைகள் என்று எனக்கிருந்த நடவடிக்கைகளில் மஞ்சுவை மறந்துதான் போயிருந்தேன் என்று சொல்ல வேண்டும் மஞ்சுவின் முகத்தழும்புகள் என் கண்களில் நீரை வரவழைத்தன உடலில் பல பாகங்களில் காயங்கள் ஆறிக்கொண்டிருந்தன அக்கா நான் தான் உங்களை பார்க்க வேண்டும் என்று அண்ணனிடம் சொன்னேன் என்றால் சோகையாக சிரித்துக்கொண்டு நான் அவள் அருகில் உட்கார்ந்து காயம்பட்ட அவள் கைகளை எடுத்து என் கைகளில் வைத்துக்கொண்டேன் சொல்லுமா என்ன விஷயம் எனக்கு நடந்தது விபத்து இல்லை அக்கா நான் எதிர்பார்த்ததுதான் நான் கோபத்துடன் பின்ன அந்த பாவிதான் வச்சா நான் நெருப்பை என்றேன் இல்லை நானே வெச்சிட்டேன் என்றாள் மஞ்சு என்னது ஆமாக்கா நானே தான் எனக்கு தீய வெச்சிட்டேன் ஏண்டி பாவி அப்படி பண்ணுன அவருக்காக தான் நான் அயர்ந்து போனேன் புரியல என்றேன் அவர் தான் அன்னிக்கி காசு இல்லைங்கிற சண்டையில் ஏ நாயே உன் பேரில் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி இருக்கே நீ செத்தாலாவது எனக்கு அந்த பத்து லட்சம் ரூபாய் கிடைக்குமே என்றார் அதுக்காக நானே கேஸை பற்ற வச்சு அதில் என் புடவை தலைப்பை வீசினேன் நான் சாகரதை பார்த்தாவது அவர் திருந்துவார் இல்லை என் மேலே உண்மையாக அன்பு இருந்தா என்னை காப்பாற்ற வருவார்னு நினைச்சேன் அடிப்பாவி ஆனா அந்த மனுஷன் வரல அக்கா நான் தான் ஒரு கட்டத்தில் தீயின் தகிப்பு தாங்காமலே என் மேலே தண்ணியை ஊத்திட்டேன் நான் பேச்சிலிருந்து அமர்ந்திருந்தேன் பெண்கள் அவர்களை குரூரமாக நடத்தும் ஆண்கள் ஆனா அந்த அக்னி பிரவேசத்திற்காக பின் என் புத்தி தெளிஞ்சிடுது அக்கா என்றாள் மஞ்சு என்ன சொல்ற நீ எனக்கு விளங்கல மஞ்சு என்னை நேராக பார்த்தாள் அவர் மேல வச்சிருந்த கண்மூடித்தனமான காதலையும் நம்பிக்கையையும் அந்த அக்னி சுட்டெரிச்சிடுச்சு இனிமேல் எனக்கும் என் குழந்தைகளுக்கும் அந்த ஆள் வேண்டாம் நானே என்னையும் என் குழந்தைகளையும் பார்த்துப்பேன் அவருக்கு சி இனிமே என்ன மரியாதை வேண்டி கிடக்கு அவனுக்கு அவனுக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்ப போறேன் என்றால் தீர்மானமான குரலில் நான் திகைத்து போனேன் ஷபாஸ் மஞ்சு இப்பவாவது உனக்கு புத்தி வந்ததே என்றேன் பாராட்டும் குரலில் உங்களை எதுக்கு பார்த்து பேசணும்னு சொன்னேன் தெரியுமா என்றாள் மஞ்சு புன்னகையுடன் எதுக்கு நீங்கதான் எழுத்தாளராச்சே என் கதையை எழுதி பத்திரிகையில பிரசுரம் பண்ணுங்கோ என் மாதிரி கண்மூடித்தனமான உதவாக்கரை புருஷன் மேல பக்தி வச்சின்றிருக்கிறவர இந்த கதையை படிச்சாலும் புத்தி தெளிஞ்சுக்கட்டும்னு தோணுச்சு எனக்கு பேச வரவில்லை அக்னி இரண்டு பெண்களின் வாழ்க்கைகளை இரண்டு அக் அயோக்கிய கணவன்களிடமிருந்து காப்பாற்றி இருக்கிறது ஒருத்தி படித்து வசதி படைத்திருந்தும் அதை உணர மறுக்கிறாள் மற்றொருத்தி அதை உணர்ந்து தனக்கு படிப்போ அறிவோ பணமோ வேலையே இல்லை என்ற நாலு பேர் அதை உணர வேண்டும் என்பதற்காக எழுதச் சொல்கிறாள் அவளோ நான் எழுதியதற்காக வெகுண்டு எழுந்தால் எத்தனை விதமான மனிதர்கள் குணங்கள் அன்று கோப கனலுடன் பேசிய அவளின் முகமும் இன்று தீக்காயங்களின் வகுடுகளுடன் புன்னகை செய்யும் இவளின் முகமும் என் கண்களில் மாறி மாறி தெரிந்தன ஆனால் ஒன்று மட்டும் புரிந்தது நிச்சயமாக தெரிந்தோ தெரியாமலோ அக்னி ஆக்கவும் செய்கிறது அழிக்கவும் செய்கிறது என்ன ஃப்ரெண்ட்ஸ் இரண்டு பெண்களோட வாழ்க்கையுமே எப்படி இருக்கு பார்த்தீங்களா அதாவது பெண்களின் வாழ்க்கைங்கிறத விட இந்த ரெண்டு பெண்களோட குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா ரெண்டு பேருக்குமே உதவாக்கிற குடிகார கணவன்மார்கள் தான் ஆனால் ஒருத்தவங்க என்னன்னா என்னோட கணவரை பத்தி நீ எப்படி எழுதலாம் அப்படின்னு திட்டுறாங்க இன்னொருத்தர் என்னோட கணவரை பற்றி நீ எழுது அக்கா அதை பார்த்தாவது நாலு பேர் திருந்து வாங்கன்னு சொல்கிறாங்க என்ன மனிதர்களோட குணங்கள் இல்லை ஆனால் அக்னி மட்டும் இல்லை ஒரு பெண் நினச்சா எதையும் ஆக்கவும் செய்யலாம் அழிக்கவும் செய்யலாம் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே தேங்க் யூ டட்டா பாய்